யோவான் நற்செய்தி அதிகாரம் 8 இறைவார்த்தை 34 சொல்கிறது, பாவம் செய்யும் எவரும் பாவத்திற்கு அடிமை என உறுதியாக நான் உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்றாரு. பாவம் செய்யற எல்லாரும் பாவத்திற்கு அடிமை அப்படின்றாரு. நம்ம ஒரு சிலர்கிட்ட கேட்டா பாவம் செய்யறமா அப்படின்னு, இல்ல பாவம்லாம் செஞ்சு பல வருஷம் ஆச்சு அப்படின்னு சொல்லிடுவோம், யதார்த்தமாக சொல்லிவிடுவோம். ஆனா ஒரு சிலர் சொல்லுவாங்க, நான் முன்ன மாதிரி இல்லப்ப, நல்லா அதிகமா கோவப்படுவேன், இப்ப எல்லாம் நான் கோவப்படுறதெல்லாம் குறைச்சுக்கிட்டேன். ஆனா விட்டுட்டேன்னு யாரும் சொல்றது இல்லை, கோவப்படுறதை குறைச்சுக்கிட்டேன். முன்னாலாம் அதிகமா தண்ணி அடிப்பேன், இப்ப எப்பயாவது ஒரு தடவை தண்ணி அடிக்கிறேன். முன்னாலாம் அடிக்கடி ஏதாவது ஒரு பாவத்தை செஞ்சுக்கிட்டே இருப்பேன், ஆனா இப்ப அப்படிலாம் இல்லை, ரெகுலரா இல்லை, அப்பப்ப ஏதோ பாவங்கள் செய்யறேன் அப்படின்னு சொல்லுவான். அப்ப பாவத்திலிருந்து நம்மால் முழுமையாக விடுதலை பெற முடியுதா? இல்ல. அப்ப யாருக்கு அடிமை? பாவத்துக்கு அடிமை தானே. ஆண்டவர் சொல்ற வார்த்தை உண்மைதானே. பல நேரத்துல நம்ம என்ன தோணுகிறது, இந்த பாவத்தை முழுமையாக விட்டுவிட முடியாத மனிதர்களாக நாம் தவிக்கிறோம். அது உண்மை. ஒரு காலத்துல நான் இப்படி இருந்தேன், இப்படி இருந்து மாறி இருக்கேன், இப்ப அதை நினைச்சு சந்தோஷப்படுறேன். இல்ல, முழுமையான சந்தோஷம் என்பது ஒட்டுமொத்தமாக அதிலிருந்து நான் விடுதலை பெறுவது. இந்த காரியத்தை நான் பண்ணேன், இந்த தவறு செஞ்சேன், இந்த தவறுல நான் இருந்தேன், இப்ப ஒட்டுமொத்தமாக அந்த தவறு நான் செய்யறதே இல்லை, அதை நினைச்சே பாக்குறது இல்லை, நான் செய்யக்கூடிய அந்த நிலையிலிருந்து நான் மாறிட்டேன், கம்ப்ளீட்டா மாறிட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடிய மனிதர்களா நம்மளால இருக்க முடியும். நம்ம பல நேரத்துல யாரை கோட் பண்றோம்? விவிலியம் இவ்வாறு சொல்கிறது. என்ன சொல்லுது? நான் நீதிமான்களே ஒரு நாளைக்கு 7 முறை பாவம் செய்யறாங்க, நான் சாதாரண மனுஷன் தானே, நான் செய்யக்கூடாதா, நான் செய்ய முடியாதா, செய்யற இயல்பு தானே அப்படின்னு நீதிமான்களை கோட் பண்றோம். நீதிமான்கள் அப்படி என்ன எவ்வளவு பெரிய தவறு பண்ணிட்டாங்க? அவர்களை சொல்லும் போதே நீதிமான்கள் தான் சொல்றோம். நாம சாதாரண மனிதர்கள், நாம் பாவிகள், அவர்கள் நீதிமான்கள். நீதிமான்கள் செய்யக்கூடிய தவறுகள் என்னவா இருக்கும்? அவங்க சொல்லுவாங்க, கடவுள் பாதத்தை, ஆண்டவரே இன்னைக்கு தேவையில்லாம கவலைப்பட்டுட்டேன், நான் ஒரு காலத்திலையும் கவலைப்பட்டதே இல்லை, நீங்க எல்லாம் பாத்துக்குவீங்கன்னு தெரியும், ஆனா கவலைப்பட்டு கலங்குறேன், ஐயோ அந்த பாவத்துக்காக என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு நீதிமான்கள் கேட்பாங்க. நீதிமான்கள் செய்யற பாவங்கள் இப்படித்தான். நீதிமான்கள் என்ன செய்வாங்க? கடவுள்கிட்ட பாதத்துல உட்கார்ந்து, ஆண்டவரே இன்னைக்கு ஜெபம் பண்ணிக்கிட்டு இருந்தேன், பராக் பார்த்துட்டேன், தேவையில்லாம திரும்பிட்டேன், பராக் பார்த்துட்டேன், என்னுடைய சிந்தனை வேற எங்கேயோ போயிருச்சு, ஐயோ இதுக்காக நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். இதுதான் அவர்கள் செய்கிற பாவங்கள். ஐயோ ஆண்டவரே, இந்த நாள்ல நான் தேவையில்லாத ஒரு சிந்தனையை மனசுக்குள்ள கொண்டு வந்துட்டேன், இந்த தேவையில்லாத பாவ சிந்தனை எனக்குள்ள வந்துருச்சு. அவங்க பாவம் செஞ்சிருக்க மாட்டாங்க, தேவையில்லாத சிந்தனை, இந்த பாவ சிந்தனை எனக்குள்ள வந்துருச்சு, அதுக்காக நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன் அப்படின்னு இப்படிப்பட்ட காரியங்களுக்குத்தான் மன்னிப்பு கேட்பார்கள். இதுதான் அவர்கள் செய்த மிகப்பெரிய பாவமாக, பெரிய பாவமாக எண்ணி நீதிமான்கள் அதற்காக மன்னிப்பு வேண்டுவார்கள். இதுதான் அவர்கள் ஒரு நாளைக்கு செய்யற பாவங்கள். இதெல்லாம் நம்மளுடைய பார்வையில பாவமா? இல்ல, ஒருபோதும் பாவம் அல்ல அப்படின்னு நாம நினைக்கிறோம். நாம செய்யற பெரிய பெரிய பாவங்களை எல்லாம் நீதிமான்களோடு கம்பேர் செய்கிறோம். இல்ல, நீதிமான்கள் அப்படி செய்வதல்ல.
நாம் பாவிகளாக இருக்கிறோம். அதான் ஆண்டவர் ரொம்ப ஆணித்தரமாக சொல்கிறார், பாவம் செய்யும் எவரும் பாவத்திற்கு அடிமை. பல நேரத்துல நம்ம அடிமையாக இருந்து விடுகிறோம், பாவத்திற்கு அடிமையாக இருந்து விடுகிறோம், இந்த உலகத்திற்கு அடிமையாக இருந்து விடுகிறோம். அதனால் தான் நாம் ஒருபோதும் விடுபட முடியாது, வெளிவர முடியாது, நம்ம தடுமாறுறோம். அப்ப கடவுள் சொல்ற அந்த வார்த்தைக்கு என்ன, ஆண்டவரே நான் பாவத்திற்கு இன்னும் அடிமையாக தான் இருக்கேன், நான் சின்ன ஒரு நாளைக்கு செய்றேன், நான் விட்டு விட்டு செய்றேன், அப்பப்ப செய்றேன், என்னால முழுமையா அதை விட்டு வெளியில வர முடியல, குறைச்சுக்கிட்டேன், பரவாயில்ல அப்படின்னு சந்தோஷப்பட்டு நம்மையே பெருமிதப்பட்டு போக கூடாது. நான் முழுமையாக விட்டு விடுகிறேன், நான் முழுமையாக இதிலிருந்து வெளிவருகிறேன், நான் பாவத்திற்கு ஒருபோதும் அடிமை இல்லை. அந்த பாவத்தை நான் கொஞ்சம் கொஞ்சமா குறைச்சாலும் நான் முழுமையாக விட்டுவிட ஆசைப்படுகிறேன். இப்படிப்பட்ட தவறை இனிமேல் நான் செய்ய ஆசைப்பதில்லை, விரும்புவதில்லை என்று எப்பொழுது தீர்மானமான ஒரு முடிவு செய்கிறோமோ அப்பொழுது நாம் கடவுள் பக்கத்தில் இருக்கிறோம். ஆண்டவர் சொல்வதை போல பாவம் செய்யும் எவரும் பாவத்திற்கு அடிமைன்னு சொல்றாரு. அந்த வார்த்தைக்கு நாம் ஒருபோதும் உடன்பட்டவர்களாக இருக்க முடியாது. பாவத்திற்கு அடிமைகளாக அல்ல, கடவுளுடைய ரட்சிப்புக்கு, கடவுளுடைய மீட்புக்கு, கடவுளுடைய இரக்கத்திற்கு, கடவுளுடைய அன்பிற்கு அடிபணிந்தவர்களாக இந்த உலகத்தில் வாழ ஆசைப்படுவோம். அப்பொழுது வாழ்வு சிறந்த வாழ்வாக இருக்கும் என்பதில் எந்த மாற்றமும் இல்லை.